இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் மணியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்களுக்கும் சித்தன் மணியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். நீங்க இன்னைக்கு பார்க்க போறது கடலூர் மாவட்டம் ம.பொடையூர் கிராமம் வெற்றி விநாயகர் நாடக சபாவின் தெருக்கூத்து நிகழ்ச்சி தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த தெருக்கூத்தின் பெயர் அம்பாள் அம்பிகை அம்பாலிகை. இந்த தெருக்கூத்தை நடத்திருக்காங்க. இதுல சில காட்சிகள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அது சில சூழ்நிலை காரணமாக என்னால் முடிந்தவரை உங்களோடு காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
56 தேர்தலில் பெருவான தேசமானது
ஆமா
56 தேசத்திலே பெரியவான தேசமானது
ஆமா காசுல வெட்டணும்.
காஸ்மாபுரி பட்டணம். பட்டணத்தை தகத்தோடு பரிபாலிக செய்து வரக்கூடிய
செய்து வரக்கூடிய
ஆமா.
என் மதியாகிய மன்னவர் இருக்கின்றாரே காசி மகாராஜன் அன்னவருக்கு மனைவியா வந்தபடினால்
ராஜன்
மனைவியா வந்தபடினால்
என்னுடைய பேர் தான் அக்கால மாணிக்கவல்லி.
மாணிக்கல்.
மாணிக்கவல்லி. ஏலே, குச்சிவல்லி பார்த்திருக்க, நான் சக்கரவல்லி பார்த்திருக்கேன், மரம் என்ன அது இன்னொரு வள்ளி என்ன சொல்லுவாங்களே அதெல்லாம் பார்த்திருக்கேன்.
ஆமா ஆமா
இந்த மாணிக்கவல்லி கிலோ எவ்வளவு?
அதான் நான் உடம்புல அடிப்பேன், அப்புறம் ரெண்டு கையால் தான் அடிப்பேன். இதால அடிப்பேன், அப்புறம் இதால அடிப்பேன். தேவையா? மாணிக்கம் விலமதிக்காத மாணிக்கம் தான் என்னுடைய பெயர்.
ஆமா.
எங்க வீட்டுக்காரர் மாணிக்கம் தான் கூப்பிடுவார். என் பேர் மாணிக்கவல்லி.
மாணிக்கவல்லி ஆரோட
நான் யாரோட பிறந்தவ தெரியுமா? குந்தலாபுரி ஆண்டு வரக்கூடிய என் தம்பி இருக்கானே
ஆண்டவர்
ஆமா,
சாலு மகாராஜன், அன்னவருக்கு நான் அக்கா. என் தம்பி நான் கல்யாணம் ஆகல. என் தம்பிக்கு என் மாவளை கொடுக்கறதுக்கு தான் நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
உன் தம்பி கல்யாணம் ஆகல? சீக்கிரம் உன் தம்பி கல்யாணம் பண்ணி போடலாம்.
என் பெரிய மாவளை புள்ளியை கொடுத்து நான் போக வர இருக்கணும்
ஆமா.
இருக்கணும்.
அப்படிங்கிறதுக்கு தான்.
உன் தம்பி கிட்ட நீ போக வர இருக்கணும்.
தம்பி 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 என்னது உனக்கு தான்.
தம்பி தம்பி ஒரு மானகட்ட குடும்பமா இருக்க மாட்டேங்குது.
என் கைத என் பொண்ணு உனக்கு தான், நீ கல்யாணம் பண்ணிக்காதடா, நம்ம குறத்தோட வளர்க்கணும், நான் அக்கா வரப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு அவனுக்கு இந்த மட்டும் என்ன ஊசி போட்டுக்கிட்டு வரேன்.
அப்படி சொல்லி எங்க உனக்கு என்ன ஊசி?
பொம்பளை நினைப்ப எடுக்காத ஊசி போட்டுக்கிட்டு வரேன்.
மீன் அம்மா மொத்தம் எடுத்து உனக்கு.
அப்படி இருக்க அப்படி கல்யாணம் செய்து மந்திரியாரே
ஓ
சொல்ல
லெஃப்ட் ரைட் போடுது. ஏமா அந்த வீட்டுக்காரங்க தப்பா நினைக்கூடாது. அங்க வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தானா, ஒரு சமயபுரம் போயிட்டு வா, ஒரு திருப்பதி போயிட்டு வா, ஒரு ஐயப்பன் கோயில் போயிட்டு வா.
இது 3 பேர் தான் தெரியும்.
எனக்கு தெரிஞ்சு அதுதான் தெரியும்.
போயிட்டு வந்து சொல்ல
ஆம்பளைங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்க, ஒன்னு பேர் பொம்பளைன்னா சமயபுரம் போவாங்க,
நிறைய இப்ப பொம்பளைங்க போறாங்க, எங்கிட்டலாம் போனாங்க ஐயப்பன்.
ஏன் ஓம் சக்தி கோயிலுக்கு போறாங்கம்மா.
அப்புறம் ஓம் சக்தி கோயிலுக்கு போலாம்.
ஆமா
அப்படி போறதுக்கு உனக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லையே என்ன?
மந்திரியாரே, அப்படி நினைக்காதடா, எனக்கு பிள்ளைங்க எல்லாம் பஞ்சம் கிடையாது.
ஐவாதாயா
எனக்கு தங்க அடியா
போச்சுடா போ,
அடியா சோட்டு பண்ணுவா.
நிறுத்து அப்படியே. ஒன்ன கூட காணும் ஓ சோட்ட.
என் வீட்டை தம்பி இல்ல வாசமாடி.
ஆமா, இங்க தடவிட்டு போ.
நான் ஒரு தர்மங்களை செய்து இருந்தேன், எனக்கு தம்பி பம்பள்ளி வைக்கணும். நான் ஒரு தர்மங்கள் செய்ய எனக்கு தம்பி இல்ல கொல்லி வைக்கிறான். பரம்பரம்
ஐவாதா ஐவாதா,
எனக்கு பண்ணுங்க இருக்க மாடி. என் கூட பிறந்த தம்பி என் வீட்டை பிள்ளை இல்ல வாசமாடி. மாரடிக்கிற
நீ ஒப்பர் வரைக்கும் நான் மாற அடிக்கிறேன்.
நான் ஒரு புண்ணிய செய்திருத்தேன், எனக்கு பிள்ளை இருக்கு கொல்லி வைக்கணும். நான் ஒரு புண்ணிய செய்யாத எனக்கு பிள்ளை இல்ல கொல்லி வைக்கணும். நான் பண்ண குழம்பு
ஐவாத என்னமோ உன் கைத்துல போட்ட எழுத்து எந்த மனுஷன்.
ஏய் தலையில போட்டு ஏத்துறா.
ஏ மத்தாகாரோ, ஏ மத்தாகாரோ, அம்மா அம்மா கோடை கோபுரம் மாட மாளிகைலாம் இருந்து இருந்து அம்மா தேம்பி தேம்பி கும்பிடுற.
ஏமா மாட மாளிகை கோட கோபுர வசதி வாய்ப்புகள் இருந்தும்
இப்ப பட்டணத்தை ஆள்வதற்கு
அது யாரையா?
எனக்கு இந்த பட்டணத்தை நாளை எனக்கு ஒரு பாரதி.
இந்த அரச இல்லை. நாங்க புரிய குறைக்காம இல்ல பாப்போம். இங்க பிச்சைக்கு வந்த நாங்கள் அந்த பிச்சைக்கு வந்தவாறு நாங்கள் அட்டது செய்தோம். அப்படி என்னடா எனக்கு குறை செய்தோம்?
ஒரு குறை செய்யல.
தண்ணின்னு தாகத்தை கேட்டா நீராரத்தாடா கொண்டு கொடுக்கல, சாப்பிட்டு போறேன்னு சொல்லுவேன்.
ஆமா.
அப்படியே இருந்தோம் நமக்கு கொல்லி வச்சு குணமுடைக்க பின்னால் தான் நாட்டை வாரிசு ஆள்வதற்கு இல்லை என்றுதான்.
ஆமா.
பிள்ளை இல்லைன்னு நினைக்காத, 3 பிள்ளைங்க இருக்கு.
3 பிள்ளைங்க இருக்கு.
அம்பாள் அம்பிகை அம்பாளை என்று சொல்லக்கூடிய 3 பொண்ணு.
ஆஹா. 3
பொட்ட பிள்ளைங்கள இது ஆம்பளை பிள்ளையா இருக்கும், அது ஆம்பளை பிள்ளையா இருக்கும். முதல்ல எல்லாம் ஒண்ணு நினைக்கல, அது எதா இருந்தாலும் இருக்கட்டும், அது பிள்ளையா பிறந்துட்டான்.
இருக்கட்டும். புள்ளியா அத்தச்சியா?
ரெண்டாவது 2 பொண்ணு பிறந்தா இது ஆணா இருக்கும்னு நினைச்சா அது பொண்ணா போயிட்டுது. இதுக்கு தாண்டா வார்த்தை சொல்லி
எனக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கு. இவ்வளவு காலமா உன் கூட தானே எடுபடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. என் மந்திரி மந்திரி எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்ல, நீ ஒரு ஆம்பளை பிள்ளை கூட நான் கொடுத்துருக்க.
தப்பு தப்பா நினைக்க மாட்டாங்க.
என்ன எதாத்தான் தப்பு தப்பா நினைச்சிட்டு இருக்க? எனக்கு 3 புள்ள இருக்கு.
மூணா?
ஆம்பளை புள்ள 3 ஆணு.
மூணு ஆனா உனக்காடா?
என்ன அப்படி பாக்குற? உனக்காடான்னு 3 ஆம்பளை புள்ள, அதுல ஒரு புள்ள தத்து கொடுக்கலாம்னு நினைச்சேன். என்ன எதாத்தான் தப்பு தப்பா நினைச்சிட்டு?
வேற என்ன வச்சிருக்க?
வெண்டைக்காய் சுண்ட.
சுவாமி, தங்களோட பாதார இந்த கமலங்களுக்கு தேவை வைத்த மாணிக்க அநேக வணக்கம் செய்கிறேன் சுவாமி.
பெண்ணே மாணிக்கவல்லி, சரிதான். பெண்ணே மாணிக்கவல்லி, ஹரி வாழ்கு.
சொல்லுங்க சுவாமி.
என்னுடைய பாதாரம் இந்த கமலங்களே ஆதாரமாக சேமித்தபடியா அந்த ஆண்டவன் கிருபையால் எந்த நாளும்
சமித்தபடியால் போகட்டும் சுவாமி. நாதா, எனக்கு வாய்க்க வாரம் மாடி அந்த பாரசமாதானிலே நேரா எனக்கு ஏறி அந்த பாரசமாதானிலே நேரா எனக்கு ஏறி ஒண்ணுமே. என்ன காரணம்? எதுக்காக கூப்பிட்டு சொன்னீங்களா?
சரிதான். யார் மந்திரை விட்டு இந்த சட்டத்துக்கு புரிவாரு?
செங்கமலம் ஆமா
ஓ, அழைத்த காரணம் என்ன வந்து பெண்ணே மாணிக்கவல்லி, எதற்காக உன்னை இந்த சர்க்கோட்டு போவதாக அழைத்தேன் அப்படின்னு தெரிவிக்கிறேன்.
ஆமா சொல்லுங்க. எதுக்கு?
தெரிவிக்கிறேன்.
நம்ம என்ன பாவம் செய்தோமோ தெரியவில்லை. நமக்கு பின்னால் இந்த கைசோபுரி ஆழ்வதற்கு ஒரு ஆண் பிள்ளை இல்லாமல் போய்விட்டது. ஆண் பிள்ளை இல்லாமல் போனாலும் பெண் குழந்தை 3 குழந்தை இருக்கு.
ஆமா, பெண் குழந்தை இருக்கிறது.
பெண் குழந்தை 3 குழந்தை.
வயசுக்கு வந்து 3 பேருமே ரெடியா இருக்கிறா.
சரிதான்.
சின்ன குட்டி இருக்காளா, அதோட நடுக்குட்டி ஒருத்தி குள்ளி இருக்கிறா.
ஆமா ஆமா.
இப்ப கட்டி கொடுத்தாலும் அடுத்த மாசம் பிள்ளை பெற்று விடுவாளா
அப்படி இருக்கும்போது நம்முடைய மகளாகிய அம்பாளுக்கு, மூத்த மகள் அம்பாளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு எனக்கு ஆசை.
உங்களுக்கு.
இருந்தாலும் 10 மாதம் 300 நாள் சுமந்து பெற்றது தாய் தாங்கள் அல்லவா?
ஆமா சுவாமி, கல்யாணம் சொன்னது எனக்கு ஆசைதான்.
ஒருவர் சம்மதம் வேண்டும். சரிதான்.
நீங்க எந்த நகர் மன்னவர்க்கிய சந்தேகமா? நீங்க எந்த நகர் ஐயா சந்தேகமா?
இது நான் கட்டுற இங்க பாத்தியா, நான் அப்புறம் சொல்றீங்க அப்படின்னா
சரிதான்.
குந்தலாபுரி ஆண்டு வரக்கூடிய என் தம்பி இருக்கிறான்.
ஆண்டு வரக்கூடிய
ஆள ஒரு நாள் பார்க்கணும், அழ ஒரு நாள் பார்க்கணும், இருந்து ஒரு நாள் பார்க்கணும், விருந்து ஒரு நாள் ஆக்கணும், முன்ன விட்டு பின்னால வேடிக்கையா பார்க்கணும்.
பார்க்கணும்
பாக்கணும்
அப்பேற்பட்ட என் தம்பி இருக்க இந்த பொண்ணுக்கே அவன் காத்துக்கிட்டு கிடக்குறான்.
பின்ன.
அம்பாளுக்கு தான் சால்வனை கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
சால்வனுக்கு அம்பாளை கொண்டு கொடுக்கணும். ஆமா, இதுக்கு என்ன பாக்குறீங்க?
உனக்கு தம்பி.
வா.